ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக் இட் ஈஸி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயர் தாவரவியல் பாடம் மூணு குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம் ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த கற்ற நோக்கங்கள் இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க இதில் பார்த்திங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தில் நான்கு வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார் இதெல்லாம் வந்து மார்க்கில் ஓடும் இந்தமாரி கொஷின்ஸ்லாம் ஸோ அதை பார்த்துக்குங்க நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும் அதெல்லாம் பார்த்துக்குங்க நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் இ இம்பார்ட்டன் ஃபைவ் மார்க் தான் பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னா பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள் ஸோ இதை படிச்சுக்கோங்க இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை நீங்கள் மற மறக்காமல் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மென்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள் இது வந்து இம்பார்ட்டண்டாக நிறைய தடவை டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கங்க மென்டலிய காரணிகள் குரோமோசோமிகளின் செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழில் இருக்குது ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும் ஃபுல்லாக படிச்சுக்கங்க பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடுங்க இருக்குது பிணைப்பின் வகைகள் இருக்குது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்டான அட்டவணை இருக்குது அதுவுமே பாருங்கள் இங்கே பாருங்கள் பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம் இந்த வந் இந்த வந்து வேறுபடுத்திய கொஷினில் அடிக்கடி வரும் ஸோ த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸு டூ மார்க்ஸு இதெல்லாம் கேட்பாங்க ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம் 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 வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்க குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு ஸோ இதை பாருங்கள் இதுவுமே இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அடிக்கடி கேட்பாங்க இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ குறுக்கேற்றத்தின் குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஏஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் இருக்கு குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடம் மறு கூட்டிணைவு மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள் இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸோ இதையுமே பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள் அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் ஓகே இதில் தான் இருக்கும் மரபணு பயன்பாட்டின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க அதை பாருங்கள் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா பல்கூட்டு அல்லல்களின் பண்புகள் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க ஸோ இதை பார்த்துக்கங்க சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க பேஜ் நம்ம பார்த்தோன்னா அறுபத்தி ஏழு இருக்குது நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன் மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான் ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள் இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது கொடுத்துருப்பாங்க இதில் இந்த இது பார்த்துக்கங்க நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கல் நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம் அதுமாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க மக்காசோளம் சோளம் கொடுத்துருக்காங்க அதுமாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க அடுத்து சடுதி மாற்றம் சடுதி மாற்றம் அப்படின்றதுல வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நிறையா ஒன்மார்க்ஸில் இந்த கேள்வி பார்த்துருக்கோம் சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க ஸோ நிறைய மார்க்கில் பார்த்துருக்கேன் இந்த அட்வானெல்லாம் படிச்சுக்கோங்க இதெல்லாம் வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்றத்தை மாற்ற காரணிகள் சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமனுக்கு அருணா இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன் தான் நெக்ஸ்ட்டு வந்து குரோமோஸ்ஃபோம்ஸ் அடுத்தி மாற்றம் இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள் இது வந்து இம்பார்ட்டன்டான ஃபைமர் கொஷின் இதிலேயே வந்து மெய்யிலா மடி மெய்யில்லா மடியம் மெய் மெய் மடிவம் அது மாதிரிலாம் இருக்கும் இங்கே இருக்குது பாருங்கள் மடியம் மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம் மெய்யெல்லாம் மடியம் இதெல்லாம் வந்து அடிக்கடி த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க தன் மடியம் இருக்குது அதுமாதிரி நிறைய மடியம் இருக்குது ஸோ மடியம்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு ஒன் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ்ன்னு நான் பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம் இது வந்து இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் அண்ட் ஃபைவ் மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட எல்லா வேலையும் முடிஞ்சுடுச்சு பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும் ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்குங்க பாட சுருக்கம் படித்திங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பின்னாடி இருக்க மா கொஷின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏன்னா இந்த கலைச்சோல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது படிச்சுங்க இங்கே ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சோல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டனாக தேவைப்படுற ஒரு விஷயம் ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துங்க ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இங்கே எதுனா புது விஷயம் கற்றுகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி என்னென்ன கொஸ்டின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எப்படி எப்படின்னா எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படின்லாம் தேத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோ மூலிமா ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுட்டு நினைச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்க்ரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்போ தான் நம்ம இது போல் நிறையா போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும் ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன் ஸோ ஓகே ஃபேன்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிருக்கேன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி எல்லாமே போய்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் நிறையா லிஸ்ட் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன் டாடா பாய் எடுத்தோம் நான் நினைச்சுக்கோங்கன்னு வீடியோஸில் பார்க்கலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்போ தான் நிறையா வீடியோஸ் பார்க்க முடியும் எதனால் உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாட்டா பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு சேனல் Take நம்ம டெகிடி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் ஏழு சுழல் மண்டலம் இதில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம ஒரு பண்ணி சொல்லி இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஷன் வரும் வாங்க போயிடலாம் மண்டலம் இந்த நோக்கங்கள் இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதெல்லாம் பார்த்துங்க அது அறிமுகம் அறிமுகம் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் பார்த்துங்க இதெல்லாம் வந்து இம்பார்ட்டம் இம்பார்ட்டன்ட் ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பிளாக் கலரில் கொடுத்துருலாம் கொஞ்சம் படித்து பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு இதில் வந்து உயிரற்ற கூறுகள் உயிர் உயிரினக்கூறுகள் தற்சார்பூட்ட கூறுகள் சார்பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லலாம் இருக்கல இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க டூ மார்க்ஸில் கேட்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க சூழல் மண்டல செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின் சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க அதை பார்த்துக்குங்க அடுத்து வந்து ஒரு ஒன் மார்க் இருக்குது தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு ஒன் மார்க்கு ஸோ இதை பார்த்துங்க இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்கு அடுத்து ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு ஒலி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுன்னா என்னென்னு சொல்லிட்டு கேட்பாங்க இது இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது ஒரு டூ மார்க் கொஷின் இது பார்த்துங்க அது அலை நீளம் எவ்வளோ இருக்கும் நானூறுலேருந்து எழுநூற்று மில்லி மீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க அதுவுமே முக்கியம் நெக்ஸ்ட் இதில் நிறைய ஒன் மார்க்ஸ் இருக்குது என்ன அப்படின்னா மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் முப்பத்தி நான்கு சதவீதம் மீண்டும் அதெல்லாம் இருக்கல இந்த இந்த இதெல்லாம் வந்து ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க ரெண்டுலேருந்து பத்து விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம் ஸோ அதெல்லாம் பார்த்திங்க கீழே வந்து நானூ நானூறுலேருந்து எழுநூறு ஜீரோலேருந்து மூவாயிரம் அந்தமாதிரி கொடுத்துருக்கெல்லாம் ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க ஒன் மார்க்ஸ் எந்தளவுக்கு கவர் முடியுது இந்த இதில் கவர் பண்ணிக்கங்க நெக்ஸ்ட்டு வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க ஸோ இதுவுமே முக்கியம் ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டண்டாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அடுத்து சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன் இது வந்து ஒரு டூமார்க் கொஷின் இங்கே வந்து ஒரு அழகு காலத்தில் ஒரு அழகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரினத்தீர் இந்த இனப்படுகிறதுன்னு வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு டூ மார்க் கொஷின் அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள் இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சிக்கங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் மூணு இருக்குது ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்கங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆற்றல் ஓட்டம் ஆற்றல் ஓட்டம் இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்குங்க இதில் வந்து வெப்பநிலை விதிகள் வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்துங்க உணவு சங்கிலி நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ உணவு சங்கிலி பார்த்துங்க மேய்ச்சல் உணவு சங்கிலி மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி அந்த மாதிரி நிறையா இது இருக்குது அடுத்து வந்து உணவு வலை ஸோ உணவு வலையுமே உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை உணவு வலை ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் ஸோ அதையுமே பார்த்துங்க அடுத்து சூழல் பிரம்மிடுகள் உணவு வலை முக்கியத்துவம் இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் இதை பார்த்துங்க சூழல் பிரம்மிடுகள் நெக்ஸ்ட்டு சூழல் பிரமிடர்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபை மார்க் கொஷின் இதில் வந்து நிறையா ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க ஸோ இதில் என்னென்ன பிரமிடெலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபை மார்க் கொஷின் ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல் சிதைத்தல் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான் ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல் சிதை மாற்றம் கசிந்தோடுதல் மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்பன் சுயற்சி இந்த கார்பன் சுயற்சி வந்து ரொம்ப முக்கியம் கார்பன் சுயற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க கார்பன் சுயற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுழற்சி பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் சுயற்சியுமே இம்பார்ட்டன் தான் அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள் இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுங்க ஒன் மார்க்ஸ்லாம் அதில் நிறையா வரும் நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர் இங்கே இருக்க பாருங்கள் உப் உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்னா என்னன்னு கேட்பாங்க இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது இங்கே ஒரு தெரியும் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது இதெல்லாம் பார்த்துங்க மண்டலத்தின் சேவைகள் சேவைகளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு சதுப்பு நில சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துக்குங்க அடுத்து வந்து ஒவ்வொருக்கு கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழல் பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன இதை வந்து என்னென்னு சொல்லனா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் இதை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை படித்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதே நாம் தோல்வி அடைந்தால் நாம் சந்ததிகளை காப்பாறுவதிலும் தோல்வி அடைவோம் இது ரொம்ப முக்கியம் ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு ஸோ இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு பாக்ஸுமே பார்த்துங்க சூழல் மண்டலம் மேலாண்மை உத்திகள் உத்திகள் வந்து என்னென்ன உத்திகள்லாம் கையாளலாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கேன் ஆனால் ஒரு இம்பார்ட்டண்ட் மார்க் கொஷின் ஸோ ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க அடுத்து வந்து சூழலிய வளர் வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள் என்னென்ன பண்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அது எல்லாமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தா நீர்வாய் வழிமுறையின் வளர்ச்சி ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் நீர்வாய் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஒரு டூ மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள் என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவர மிதவை உயிரி தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க அது ஒரு டூ மார்க் கொஷின் அது பார்த்துங்க நீர்மூழ்கி தாவர நிலை அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை அந்தமாரி வந்து நாண சதுப்பு நிலை சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது புதர்ச்செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின் ஸோ எல்லாமே பார்த்துங்க தாவர வழிமொழி வளர்ச்சியின் முக்கியத்துவம் இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதையுமே பார்த்துக்குங்க தாவர வைமுறை வளர்ச்சின் முக்கியத்துவம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பாட சுருக்கம் வந்துடுச்சு இதோடு இந்த இந்த லெசனுக்கான இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் முடியுது ஸோ அடுத்து ஒரு நெரண்டேஷன் வீடியோஸில் பார்க்கலாம் உங்களுக்கு வேறு என்ன இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் இந்த பாட சுருக்கம் இருக்குல்ல இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும் ஸோ ஓ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புக் பேக் கொஷின்ஸெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டலாம் இந்த கலை சொல்ல அகராதி அது நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வேறு என்ன கொஷின்ஸ்ன கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாடா பை பை